MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 38 பேர் இதுல இறந்திருக்காங்க. 90க்கும் மேற்பட்டவர்கள் அவசர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை எடுத்து வர்றதாக சொல்றாங்க. கிட்டத்தட்ட 8 பேருடைய உடல்நிலை மிக மிக மோசமா இருக்குன்னு சொல்றோம். சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள்ல இது ஒரு பெரிய பேசுபொருள் பொருளாக மாறி இருக்கிறது. இதோடைய உண்மையான பின்னணி என்ன? இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு காரணம் அந்த கள்ளச்சாராயம் அருந்திய நபர்கள் தானா, இல்ல விற்றவர்கள் தானா, இல்லை அரசா, இல்லை காவல்துறையா, இல்ல மாவட்ட நிர்வாகமா, யார் உண்மையான காரணம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பேச இருக்கிறோம். முதல்ல இந்த கள்ளச்சாராய மரணம் என்பது இது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நிகழ்ந்தது. 1986க்கு முன்னாடி அதிகமாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தது. சுதந்திரம் அடைந்த காலகட்டத்திலேயே அதிகமாக நிகழ்ந்திருக்கிறது. அங்கங்க திருநெல்வேலியில ஒரு 50 பேர் இறந்தாங்க, பாளையங்கோட்டில் ஒரு 20 பேர் இறந்தாங்க, தர்மபுரியில் ஒரு 10 பேர் இறந்தாங்க அப்படின்னு பத்திரிகை செய்திகள்ல அப்போதெல்லாம் வந்திருக்கிறது. அதற்கு பிறகு 1984க்கு பிறகுதான் இந்த கள்ளச்சாராயம் நிகழ்வதற்கான மிக முக்கியமான காரணமே தனியாரிடம் இந்த மதுபான கடைகள் இருப்பதுதான் காரணம் என்று அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மதுபான கடையை கொண்டு வரணும் அப்படிங்கிற கொள்கை முடிவை எம்ஜிஆர் எடுக்கிறாரு. அப்போ முதல் முதலாக அரசு எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அடித்தளம் போடப்படுகிறது. அந்த காலகட்டத்துல இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை ஒடுக்குவதற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் தான் குண்டர் சட்டம். இன்னைக்கு வந்து மீம் போட்டா, ட்விட்டர்ல எழுதுனா, ஃபேஸ்புக்ல எழுதுனா, யூடியூப்ல வீடியோ போட்டா கைது பண்றாங்க இல்லையா, குண்டர் சட்டம். அந்த குண்டர் சட்டத்தை முதல் முதல்ல எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தது இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை ஒடுக்குவதற்காக 1985ல. அதுக்கு பிறகு கொஞ்சம் கள்ளச்சாராயம் கட்டுப்படப்பட்டது. ஒரு குண்டாசுல கைதாயிட்டாலே ஒரு வருஷம் வெளிவர முடியாது. அந்த கள்ளச்சாராய வியாபாரி மட்டும்தான் குண்டாசுல கைது செய்யப்படுவான். அவன் பேர் தான் குண்டர். அதுக்கப்புறம் அது ஆத்து மணலுக்கு, அப்புறம் வந்து போதைப் பொருளுக்கு அப்படின்னு அடுத்தடுத்து போகுது. அப்படி கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்புறம் இந்த டாஸ்மாக் கழகம் உருவாக்கப்பட்டு டாஸ்மாக் கட்டுப்பாட்டுல தமிழ்நாடு அரசுடைய ஒட்டுமொத்தமான மதுபான கடைகளும் கொண்டு வரப்பட்டதுக்கான காரணம் சொல்லப்பட்டது கள்ளச்சாராயங்களை தடுப்பதற்காக. டாஸ்மாக்னு ஒன்று ஆரம்பிச்சு தனியார் நடத்தி கொண்டிருந்த மதுபான கடைகளை அரசு கையில் எடுத்து டாஸ்மாக் கடைகளாக, பச்சைப்போடு கடைகளாக மாற்றிருக்கிற முதன்மை காரணம் கள்ளச்சாராய தடுப்பு, இல்லை கள்ளச்சாராய ஒழிப்பு. இந்த 25 ஆண்டுகள் நாங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிட்டோம் என்று ஒவ்வொரு முறையும் வந்த முதலமைச்சர்கள் மார்தட்டி கொண்டார்கள். ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயத்துல மட்டும் இதுவரைக்கும், இந்த கள்ளக்குறிச்சி இல்லாம இதுவரைக்கும் 90 பேர் இறந்தாக சொல்றாங்க. கடந்த ஆண்டு மதுராந்தகம் பக்கத்துல செய்யூர்ல இதே போல கள்ளச்சாராயம் அருந்தி 30க்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க. அதுக்கு 10 லட்சம் ரூபாய் உடனடியாக அறிவித்து அந்த பிரச்சனையை அப்படியே பூசி முழுகுனாங்க. அப்பொழுது சிபிசிஐடிக்கு இது மாற்றப்படுகிறது. இது போல கள்ளச்சாராய வியாபாரிகளை இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன் என்று ஐயா ஸ்டாலின் சொன்னாரு. இப்ப அந்த இரும்பு கரம் துருபிடிச்சு போச்சா? அந்த மதுராந்தகம் செய்யூர்ல என்ன சொன்னாரோ அதே வார்த்தை டப்பிங் மாறாம அப்படியே எழுத்துப்பிழை இல்லாம இப்போதும் ஒரு அறிக்கை, அப்போதும் அதே அறிக்கை. இப்பொழுது இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், சிபிசிஐடிக்கு மாத்திரம். இதுல கொஞ்சம் கூடுதலாக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்ட கண்காணிப்பாளரையும் மாவட்ட ஆட்சியரையும் டிஎஸ்பியும் உடனடியாக பணியிடை மாற்றம் சஸ்பென்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இதுக்கு காரணமா. உண்மையிலேயே அந்த எஸ்பியும் அந்த மாவட்ட ஆட்சியர் மட்டும் தான் காரணமா. மாவட்ட ஆட்சியர் இது கள்ளச்சாராய மரணம் இல்லை, சாராய பழக்கம் இல்லாதவங்க கூட இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னது தவறு. அதுக்கு அவரை வேலையை விட்டு கூட தூக்கலாம், அவரை கைது பண்ணி கூட சிறைக்கு போடலாம், அது வேற, அது சப்ஜெக்ட் வேற. ஆனா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் காரணமானா சத்தியமா இல்லை. நாம் அந்த பகுதியில் விசாரித்த பொழுது இந்த விபத்துல முழுமையாக இறந்திருக்கவங்க எல்லாமே ஒரே பின்னிலிருந்து வந்தவங்க, சொல்லப்போனா ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், அதிகமாக ஆதி தமிழ்குடியை சார்ந்தவர்கள். அந்த கள்ளக்குறிச்சி இருக்கக்கூடிய கோர்ட்டுக்கு பின்னாடி கூடிய கருணாபுரம் அப்படிங்கிற பகுதியில தான் மரணம். ஒரு தெருவில் 2 பேர் செத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 38 பேர் மொத்தமா அந்த பகுதியில மட்டுமே இது வரைக்கும் 18 பேர் இறந்திருக்காங்க. மரண ஓலமாக அந்த பகுதியை மாறி இருக்கிறது. அந்த இறந்து போனவருடைய மனைவியும் அவங்களுடைய உறவினர்களும் கதறுகிற கதர்கள் கள்ளக்குறிச்சியவே காதை கிழித்து கொண்டிருக்கிறது. அதை பார்க்க கூட முடியல.
என்ன பெத்த ஐயா, நான் 25 வருஷமா வந்த புள்ள மாரி காத்த மண்ணனே. என்ன பெத்த ஐயா, உன் உயிர் எப்படி ஐயா போச்சு? அட கொலைகார சனத்தே, என்ன கலந்தான்னு உள்ள தெரியலையே சாமி.
என்னத்தை கலந்தான்களோ தெரியலையே, என் குடும்பமே இப்படி தரிசா போச்சுன்னு. ஒரே குடும்பத்தை சார்ந்த 2 பேர், அண்ணன் தம்பி இல்ல, கணவனும் மனைவியும் இறந்திருக்காங்க. இந்த இறந்து போன 38 பேர்ல 3 பேர் பெண்கள். தமிழ்நாடு அரசும் இந்த திராவிட மாடல் அரசும் இந்த திமுக அரசும் இந்த கலைஞர் அரசும் பெண்களை குடிக்க வைத்திருக்கிறது என்பதை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ள வேண்டும். எல்லாமே உழைக்கிற மக்கள், அன்றாடம் காட்சிகள், ஏழை எளிய மக்கள், சித்தாளு, கொத்தனாறு, இந்த சர்க்கரை ஆலைகள்ல வேலை பார்க்கக்கூடிய மக்கள், எளிய மக்கள், பாமர மக்கள். ஏன் கள்ளச்சாராயம் குடிக்கிறான்? டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்புறம் ஏன் கள்ளச்சாராயம் குடிக்கிறான் அப்படிங்கிற கேள்வியை இப்பொழுது உடன்பிறப்புகள் வந்து கிடுக்குப்பிடி கேள்வியாக மாத்திருக்காங்க. அதான் வீதிக்கு வீதி டாஸ்மாக் இருக்குல்ல, அப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சா நாங்க என்னமா பொறுப்பு இருக்க முடியும்? நீயே சாராயம் குடிச்ச ஒன்னு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ இல்ல ஏவா வேலுவோ இல்ல வந்து பொன்முடியோ வந்து வாயில ஊத்துறாங்களா? நாங்களா வந்து உங்களுக்கு குடிக்க வச்சோம். டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்கும்போது, நல்ல சாராயம் இருக்கும்போது ஏன்டா கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகள் இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க? டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய சரக்கை குடித்து குடித்து பழக்கப்பட்ட இவர்கள் வறுமையில தவிக்கிறான். டாஸ்மாக் சரக்கு 150 ரூபா, குடிக்க அடிமையாயிட்டான், குடிப்பழக்கம் வந்துருச்சு. இப்ப வேற என்ன பண்றான்? அங்க 50 ரூபாய்க்கு பாக்கெட் சாராயம் கிடைக்குது.
150 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி அந்த கோட்டரை வாங்கி குடிச்சு அவனுக்கு எந்த போதையும் இல்லை, அது ஒரு மண்ணு, அதுல ஒன்றும் ஏறலை. அப்ப என்ன பண்றான், இந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறான். இப்ப இந்த சாராயம் காய்ச்சறவன் இவன் போதைக்காக என்ன பண்றான்னா, பொதுவா சாராயங்கள் பழங்களை போட்டு காய்ச்சுவாங்க, அந்த பட்டை வேளம்பட்டை அது இதுன்னு போட்டு காய்ச்சுவாங்க. இப்போ இதுல கூடுதல் போதையை உருவாக்குவதற்காக, ஏன்னா டாஸ்மாக்ல குடிச்ச சரக்குல சாராயத்துல கோட்டர்ல இவனுக்கு போதை இல்லைங்கிறனாலதான் இவன் கள்ளச்சாராயத்துக்கு வர்றான். இந்த பாக்கெட் கள்ளச்சாரம்னா பாக்கெட் சாராயத்துக்கு வர்றான். இப்போ அந்த பாக்கெட் சாராயில குடிச்ச உடனே அவனுக்கு போதை சர்ருன்னு ஏறணும். ஒரு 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 பாக்கெட்டை குடிச்சாலே அவனுக்கு வந்து ஒரு ஃபுல் அடிச்ச மாதிரி இருக்கணும். இங்க ஒரு ஃபுல் அடிக்கணும்னா 600 ரூபாய் 700 ரூபா ஆகுது. இங்க 50 ரூபாயில அவன் வந்து மொத்தமா அவன் வந்து போதை ஏறணும். அப்போ அதுக்கு ஏதாவது கூடுதலாக சாராயம் வடிச்ச சாராயத்தை தாண்டி அதுல எதையாவது ஒண்ணு மிக்ஸ் பண்ணணும். பொதுவாக அந்த எத்தனால் அப்படிங்கிற அந்த வேதிப்பொருளை ஃபேக்டரியிலேருந்து வாங்கிட்டு வந்து அது வந்து சர்க்கரை ஆலைகளில், துணி ஆலைகளில், பல்வேறு ஆலைகளில் அது பயன்படுத்தப்படுகிறது எத்தனால். அந்த எத்தனால் எரிபொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அந்த எத்தனாலை வந்து இவங்க பயன்படுத்துறாங்க. ஆனால் எத்தனால் கிடைக்காத சமயங்களில் சில சில நேரங்களில் மெத்தனாலை பயன்படுத்துறான். மெத்தனால் 10 மில்லி லிட்டர் ஒரு மனிதன் உட்கொண்டாலே அவன் கண் பார்வை போயிருன்றான். 100 மில்லி லிட்டருக்கு மேல அந்த மெத்தனால் கலந்தால் அவன் மொத்தமா உடனடியாக மரணம் ஏற்படும். 2 மில்லி லிட்டர் 2 ml மட்டும்தான் ஒரு மனிதன் அந்த மெத்தனாலை பயன்படுத்த முடியும். 2 mlக்கு மேல போனா மெத்தனால் மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும். அதுல மிக முக்கியமாக கண் பார்வை, நரம்பு மண்டல தளர்ச்சி, கை கால் விழுந்துரும். இந்த இறந்தவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு கை கால் விளங்கலம்மா, கை கால் ஒரு மாதிரி இழுத்துட்டு போகுது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, கண் பார்வை மங்குதுன்னு சொன்னாரு. அப்ப எல்லாரும் சொல்றது ஒரே ஸ்டேட்மெண்ட் தான், கண் பார்வை மங்குது, கை கால் இழுத்துட்டு போகுது. ஒருவேளை அவங்க உயிர் பிழைத்திருந்தாலும் கூட கண் பார்வை பயிர் இருக்கும், கை கால் விளங்காம இருக்கும், வாழ்நாள் முழுக்க வீட்டுல ஒரு நடைபயணமாக படுத்து கிடப்பான். இதான் எத்தனால் மெத்தனாலுடைய பாதிப்பும் தன்மைகள். அப்ப அந்த மெத்தனாலுடைய அளவு அதிகமாகும் போது இது மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்குது.
முதல்ல இவனை வச்சுதான் அப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரியுது என்னென்ன சிம்டம்ஸ், எப்படி இறக்குறாங்கன்றது. முதல்ல கண்ணு தெரியல, வயித்தால போகுது, வாந்தி வருது, ரத்த ரத்தமா வாந்தி எடுக்குது, காது கேட்கல, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துருது. இவன் டெத்துக்கே எல்லாம் வந்ததுக்கு போனதுக்கு அப்புறமே அவன் நிறைய பேர் இறந்துருக்காங்க.
இப்ப இதுக்கு பின்னணியில யார் இருக்கிறா? ஒட்டுமொத்தமாக கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு நேற்று இந்த கள்ளச்சாராயம் விற்கலையா, கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாகவே இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்து கொண்டிருக்கு. சொல்ல போனா டாஸ்மாக் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியும் டாஸ்மாக் ஆரம்பித்த பின்னாடியும் 25 ஆண்டு காலமாக இந்த கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில மட்டுமல்ல, இந்த கல்வராயன் மலைத்தொடர் சேலத்துல தொடங்கி திருவண்ணாமலை வரைக்கும் இந்த கல்வராயன் மலைத்தொடர் இருக்கு. இங்கதான் அதிகமா இருக்குது. தமிழ்நாடு முழுக்க ஒரு காலத்துல கள்ளச்சாராய விற்பனை இருந்தது. எனக்கு விவரம் தெரிஞ்சே பார்த்திருக்கேன். இப்ப எங்க ஊர் பக்கம் ஸ்ரீவைகுண்டம், இந்த கால்வா, வெள்ளூர், கருங்குளம், இந்த பகுதிகளெல்லாம் வந்து வாழைத்தோப்புகள் இருக்கும். வாழைத்தோப்புகளை கிராஸ் பண்ணி போகும்போது அப்படி கம கமன்னு ஒரு வாசம் வரும். என்னன்னு பார்த்தா அது வந்து உள்ளுக்குள்ள அந்த கதலி பழம்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இங்க பூவம்பழம் சொல்லுவாங்க, கதலி பழம் சொல்லுவாங்க. அந்த பழங்களை போட்டு ஊரில் போட்டு அந்த கொதிக்க வைக்கிற அந்த வாசம் வந்து அப்படியே காத்துல வீசும். ஏன்னா சாராய வடிப்பு நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை பேரல் பேரலா கட்டி டியூப்ல போட்டு அந்த லாரி டியூப்ல கட்டி ஊர்ல கொண்டு விற்பாங்க. அது நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ டாஸ்மாக்ல வந்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. எங்கேயோ கண்ணும் காணமாக ஒன்று ரெண்டு இருந்தது. தென் மாவட்டத்தில் அதிகமாக விற்கப்பட்ட சாராய வடிப்பு முழுமையாக இப்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறது, இல்லை இல்லாமல் போயிடுச்சு. அவங்கவுங்க வெவ்வேறு தொழிலுக்கு மாற்றப்பட்டாங்க. ஏன்னா அது கண்டுபிடிக்கப்பட்டு எளிதா காவல்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா இந்த மலைகள் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை பயன்படுத்தி ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்திலையும் இந்த சாராய கடைகளுக்கு ஏலம் விடப்படுதான் கள்ளக்குறிச்சியில. இதுக்கு பின்னணியில யாருக்கானா கள்ளக்குறிச்சியுடைய திமுக மாவட்ட செயலாளர்கள் 2 பேர். ஒன்னு திமுகவுடைய சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினராகவும் கள்ளக்குறிச்சியுடைய மாவட்ட செயலாளர் கூடிய உதயசூரியன், இன்னொன்னு திமுகவுடைய ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினராகவும் தெற்கு மாவட்ட செயலராகவும் இருக்கக்கூடிய வசந்தம் கே கார்த்திகேயன். இந்த வசந்தம் கே கார்த்திகேயன் இந்த உதயசூரியனுக்கு தெரியாம கள்ளக்குறிச்சிகளை எதையுமே செய்ய முடியாது, எந்த தொழிலையுமே செய்ய முடியாது. முழுக்க முழுக்க இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு பின்னணியில இல்லை தெரிந்து இல்ல கமிஷன் வாங்கி கொண்டு இந்த உதயசூரியனும் வசந்தம் கே கார்த்திகேயனும் இருக்கிறார்கள் என்பது இப்பொழுது அரசல் புரசலாக பேசப்படுகிறது. கள்ளக்குறிச்சி சார்ந்த நபர்களிடம் விசாரிக்கும் பொழுது கல்வராயன் மலைத்தொடர் முழுக்க முழுக்க அது வசந்தம் கே கார்த்திகேயன் உதயசூரியனுடைய கட்டுப்பாட்டு தான் இருக்குது. இந்த கல்வராயன் மலையில தான் இந்த சாராயத்தை வடிக்கிறாங்க. மாசம் மாசம் காவல்துறையும் போகும். காவல்துறை போயிட்டு ஒரு 10 பேரல உடைக்கிறது. ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய அந்த பிளாஸ்டிக் இதுல வச்சிருப்பாங்க கேன், அந்த கேனை வந்து அறுவலை வச்சு உடைப்பாங்க. மண்பானையை வந்து இந்த கவுண்டமணி போயிட்டு ஒரு படத்துல எத்தி விடுவார்ல, அது மாதிரி வந்து மண்பானையை கவுத்து விடுறது, வடிவேல் போயிட்டு ஒரு படத்துல பண்ணுவாப்புல, விவேக் போயிட்டு பண்ணுவாப்புல, அது மாதிரிலாம் பண்றது. பண்ணிட்டு அதை வீடியோ எடுத்து சமூக வலைதள பரப்புறது. பாத்தீங்களா, கல்வராயன் மலையில் லட்சக்கணக்கான லிட்டர் சாராயத்தை ஒழித்த காவல்துறை, கல்வராயன் மலையில் சாராயத்தை சாராயத்தை ஒழிக்கும் போது ஏதாவது ஒரு 4 பேரை கைது பண்ண மாதிரி இல்லை வந்து வழக்கு போட்டு சிறைப்படுத்தின மாதிரி ஏதாவது செய்தி படிச்சிருக்கோமானா இல்லை. சாராயம் விற்கப்படுகிறது காவல்துறைக்கு தெரியுமா என்றால் காவல்துறைக்கு தெரியாம தமிழ்நாட்டுல ஒருத்தன் டிஸ் கூட போட முடியாது. எல்லாமே தெரியும். நம்மளுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் காவல்துறை தமிழ்நாட்டுல கண்காணிக்கிறது. ஒருத்தன் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவன் வந்து தொடர்ச்சியா ஒரு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான்னா கண்டுபிடிச்சிருவாங்க. டாஸ்மாக்ல இருந்து வாங்கி கொண்டு வித்தா கூட கண்டுபிடிப்பாங்க. கள்ளச்சாராயம் வித்தா யார் விற்கிறா, யார் விற்பனை செய்யறா, யார் யாரு சாராயம் குடிக்கிறா, எல்லாம் அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாம செய்ய முடியாது, தெரியும். நேற்று ஒரு அம்மா அழுறாங்க, காவல்துறைக்கு தெரிஞ்சு நாங்க எத்தனையோ புகார் கொடுத்தோம், அவங்க கிட்ட லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு காவல்துறை விட்டுருச்சு, இது காவல்துறையால தான் இது நடந்திருக்குன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இப்ப என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்போ கல்வராயன் மலையில உருவாக்கப்படுகிற இந்த சாராயத்தை பல திமுகவுடைய வட்ட ஒன்றிய செயலாளர்கள் வாங்கி கொண்டு வந்து அவர்கள் ஆட்களை போட்டு விற்க வச்சு இந்த லாபத்தை பார்த்துருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் இந்த கள்ளச்சாராயம் இல்லைன்றாங்க. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த கள்ளக்குறிச்சி பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்பனை நடந்துக்கிறது. மதுராந்தகம் செய்யூருடைய பின்னணியிலும் இருந்தது திமுகவுடைய பொறுப்பாளர்கள். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பின்னாடி இருப்பதும் திமுகவுடைய பொறுப்பாளர் என்றால் திமுக மாடல் திராவிட மாடலா கள்ளச்சாராய மாடலா?
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
இப்பொழுது இந்த கள்ளச்சாராயத்தால் மரணமடைந்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாயும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 50,000 ரூபாயும் தமிழ்நாடு அரசு சார்பாக அறிவிச்சிருக்காங்க. ஒரு நபர் ஆணையத்தை அறிவித்து இந்த கள்ளச்சாராய மரணம் ஏன் நிகழ்ந்தது என்பதை ஆராய்வதற்கு ஒரு குழுவையும் தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. எஸ்பி கலெக்டர் ஏற்கனவே சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, 2-3 காவல்துறையும் சஸ்பெண்ட் பண்ணிடுவோம். ஆனால் கடைசி வரைக்கும் திமுக கட்சிக்காரனை அப்படியே காப்பாற்றுவோம். இதுக்கு பின்னணியில யார் யார் இருந்தாலும் அவருடைய இரும்புக்கரம், அந்த இரும்புக்கரம் எப்படி இருக்குன்னு நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். இரும்புக்கரம் கொண்டு அடக்க போறாரா ஐயா? இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு காரணமே தமிழ்நாட்டுல எவன் முத முதல்ல டாஸ்மாக கொண்டு வந்தானோ அவன்தான். தமிழ்நாட்டுல பூர்ண மதுவிலக்கு வராத வரைக்கும் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடரும். இறந்து போனதுல 3 பேர் பெண்கள் குடிச்சு இறந்திருக்காங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் தான். ஒரு பெண்களை குடிக்க வைத்த அரசாக இந்த அரசு மாறி இருக்கிறது. சாராயம் டாஸ்மாக்ல குடிக்கிறான், அந்த சாராய கடை இல்லாத நேரத்துல இதை குடிக்கிறான், அங்க விலை அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க குடிக்கிறான். சரி, இப்போ இங்க டாஸ்மாக் இருக்கும் போதே இதை அதிகமா குடிக்கிறானே, டாஸ்மாக் இல்லைன்னா இன்னும் குடிக்க மாட்டானா அப்படின்னா அப்புறம் எதுக்கு அரசு இருக்கிறது? அதை தடுப்பதுக்கு தானே அரசு வச்சிருக்கீங்க. அதை எவனாவது காய்ச்சினோம்னா பிடிங்க. கள்ளச்சாராயம் செத்தாதான் நீங்க கண்டுபிடிப்பு பிடிக்கிறீங்க. கள்ளச்சாராயத்துல இப்போ 38 பேர் செத்து இன்னும் பல பேர் சீரியஸா இருந்த பிறகுதான் நீங்க போயிட்டு கண்ணுக்குட்டி அப்படிங்கிற ஒரு நபரை அவருடைய கணவன் மனைவியோடு சேர்த்து கைது பண்ணி சிறைப்படுத்துறீங்க 4 பேர். அந்த கண்ணுக்குட்டியும் திமுகவுடைய பின்னணி கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே திமுக தான். ஒரு ஆளுங்கட்சியுடைய இன்ஃபுளுன்ஸ் இல்லாம, அதிகாரம் இல்லாம வேற எவனாலையும் கள்ளச்சாராயத்தை விற்க முடியாது.
சும்மா கிடந்த ஊருக்குள்ளே கடைய வச்சான், ஆணு பொண்ணு அத்தனை பேரையும் குடிக்க வச்சான். சும்மா கிடந்த ஊருக்குள்ளே கடைய வச்சான், ஆணு பொண்ணு அத்தனை பேரையும் குடிக்க வச்சான்.
கள்ளச்சாராயத்தால் இறந்த ஒரு தந்தையை பார்த்து ஒரு குழந்தை தேம்பி தேம்பி அழுகிற காணொலியை பார்க்க முடியுது. உண்மையிலே பெரிய வருத்தமா இருக்கு. அந்த பிள்ளை அழகு பிள்ளையா இருக்கிறது, ஒரு 8 வயசு பிள்ளை தன் அப்பா வந்து எதனால இறந்தான்னு கூட தெரியாது. ஆனா இறந்து போயிட்டாங்கிற அந்த வலியும் வேதனையில அந்த பிள்ளை தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறது. இப்ப அந்த பிள்ளையினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குறாங்க இறந்து போனோடைய குடும்பத்துக்கு. இந்த 10 லட்சம் ரூபாய் அந்த பிள்ளையினுடைய கண்ணீரை துடைத்து விடுமா? அந்த குடும்பத்துடைய வலியை போக்கி விடுமா?
ஒரு கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஆண்களற்ற ஊராக மாறுவது போல 38 பேர் ஒரே பகுதியை சார்ந்தவங்க இறந்து போயிருக்காங்க. அதே ஒரே பகுதியை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒத்தமா எல்லாரும் இறந்து போறான் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குன்னா பழைய சந்தேகங்களை இது வர வைக்குது. ரெகுலராகவே இந்த கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க, 24 மணி நேரமும் விற்கப்படுதுன்னு சொல்றாங்க, எப்போதும் இது கிடைக்கும்னு சொல்றாங்க. இப்போ மட்டும் இது மிக்சிங் தப்பா மாறினது எப்படி, இதுல மெத்தனால் கடந்து எப்படி? இன்னொரு பக்கம் விசாரிக்கும் போது தொழில் போட்டியா கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கள்ளச்சாராயம் விற்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து அவன் தொழில் போட்டியா இருந்தா அவனை வீழ்த்துவதற்காக இல்ல வேற ஏதாவது ஒரு பொருளை கொண்டு கலந்து விட்டு போயிருவாங்க, அப்படி கூட இது நடந்திருக்கலாம் அப்படிங்கிற பார்வையும் வைக்கப்படுகிறது. இன்னொன்னு, காவல்துறைக்கு புகார் கொடுத்து புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இது மாதிரி வந்து டக்குன்னு எதையாவது ஒண்ணு பண்ணி விட்டு காவல்துறை தான் தவறு செஞ்சுன்னு சொல்லி காவல்துறையும் அந்த எதிர்த்தரப்பையும் மாற்றி விடுவதற்காக கூட எதிரிகள் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு பார்வை வைக்கப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர் பலி நடந்திருக்கிறது, மிகப்பெரிய கொடூர மரணம் நடந்துக்கிறது. ஒரு 38 பேர் 40 பேர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மரணம். அவன் குடிச்சுதான் செத்துருக்கிறான், குடிகாரன் தான், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா அவனும் இந்த சமூகத்துல ஒரு அங்கம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல எப்படி வச்சாலும் ஒரு 50 லட்சம் பேர் குடிப்பாங்க மினிமம், பேர் மினிமம் ஒரு 50 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் குடிப்பாங்க. அப்ப அந்த 50 லட்சம் பேரையும் குடிகாரங்கன்னு சொல்லி புறந்தள்ள முடியாது. குடிகாரன் பூரா கெட்டவன் சொல்லி புறந்தள்ள முடியாது. குடிகாரன் பூரா சமூக அக்கறை அற்றவன் அப்படின்னு சொல்லி புறந்தள்ள முடியாது. குடிக்கிறது தப்பு தான். மது அருந்தல் உடல்நலத்திற்கு, வீட்டுக்கு, நாட்டுக்கு எல்லாத்துக்குமே கேடுதான். அது தெரிந்துதான் குடிக்கிறான். குடிக்கிறவனுடைய தப்பா இல்லை வீதிக்கு வீதி டாஸ்மாக திறந்து வச்சு அவனை குடின்னு சொல்லி ப்ரமோட் பண்றது அரசினுடைய தப்பா? ஒரு ஆளுங்கட்சியினுடைய தவறு என்பதனால ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் இதை கண்டித்திருக்கிறது. எல்லாரும் வந்து இதை கள்ளச்சாராய மரணத்தை கண்டிக்கிறாங்க, இது அரசின் அலட்சியம் சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் இந்த கள்ளச்சாராய மரணங்களிலிருந்து தமிழ்நாடு தப்பிக்க வேண்டும் என்றால் இதுதான் சரியான தருணம், பூர்ண மதுவிலக்கை கொண்டு வாருங்கள் என்று ஒரே ஒருத்தர் தான் கேட்டிருக்காரு. அது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் மட்டும் தான் கேட்டிருக்காரு, வேற யாரும் கேட்கல. பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்துங்களே. 2015 தேர்தல் பிரச்சாரத்துல மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி கொடுத்த வாக்குறுதி, நான் ஆட்சிக்கு வந்தால் நான் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வருவேன்னு சொல்லி, ஒருவேளை அன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருந்தா கொண்டு வந்திருப்பாராங்கிற கேள்வியும் இருக்கிறது. அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களும் கொண்டு வர முயற்சி பண்ணாங்க, படிப்படியா கொண்டு வருவேங்கிற வாக்குறுதியை கொடுத்தாங்க. ஆனா ரெண்டு கட்சிகளும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது, மீண்டும் அவர்கள் அந்த பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தல. பூர்ண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தி இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடினால் மட்டுமே மொத்தமாக இந்த சாராய மரணங்களை தடுக்க முடியும். இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 38 பேர் மொத்தமா இறந்ததுனால நமக்கு சாராய மரணங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. இது மாதிரி தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான பேர் டாஸ்மாக் சாராயத்தை குடிச்சு இறந்துகிட்டு இருக்கான். இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, நேற்று காலையில ஒரு 20 பேர் தான் இந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. அதுல ஒரு 4 பேர் இறந்து போறாங்க. அப்போதே இதை தடுக்க நினைத்திருந்தால் இவ்வளவு பெரிய மரணம் ஏற்பட்டிருக்காது. அப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாரு, இது கள்ளச்சாராயம் குடித்ததால ஏற்பட்ட மரணம் கிடையாது, அவங்களுக்கு வேற வேற உடல்நல பிரச்சனை இருந்திருக்கிறது, அதனால கள்ளச்சாராயத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அவர் அறிக்கை விடுறாரு, பேட்டியும் கொடுக்குறாரு. இதை பார்த்த பிறகு இந்த கள்ளச்சாராயத்தை வீட்டுல வாங்கி வச்சிருந்தவங்க மாவட்ட ஆட்சியரே சொல்லிட்டாரு, கலெக்டரே சொல்லிட்டாரு, அப்ப சாராயத்தால சாவல போல இருக்கு, அவன் ஏதோ சாப்பாட்டுல ஏதோ விழுந்து செத்து போயிட்டான் போல இருக்கு, இறந்துட்டாங்களோ, வாந்தி பேதி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த 4-5 பேர் இறந்த பிறகு வீட்டுல வாங்கி வச்சிருந்த கலெக்டருடைய பேச்சை கேட்டுட்டு அப்புறம் குடிச்சவன் பல பேர் செத்துருக்கிறான், பல பேர் வாந்தி பேதி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது, சில பேர் இப்போ மருத்துவமனை சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்போ கலெக்டருடைய பேச்சுக்கு பிறகு அங்க மிகப்பெரிய அளவுல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று மாலையிலேயே 18 பேர் இறந்ததுனால நேற்று மாலைக்கு பிறகு நேற்று இரவுல கள்ளச்சாராயத்தை குடிச்சு அதே பகுதியில அதே கருணாபுரத்துல இன்னைக்கு காலையில 2 பேர் செத்துருக்காங்க. அப்போ ஒரு கலெக்டருடைய பேச்சை கேட்டு நம்பி இப்படி உயிர்கள் போயிருக்குன்னா அந்த கலெக்டரை நீங்க ஏன் இன்னும் கைது பண்ணல? நீங்க ஒரு தனி மனிதன் ஒரு தவறான தகவலை பரப்பினால் உடனடியாக அவனை கைது செய்து சிறைப்படுத்துகிற திமுக அரசு, திமுகவின் காவல்துறை, ஒரு மாவட்ட ஆட்சியர் தவறான தகவலை பரப்பியிருக்கிறார் என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுத்துக்கணும்ல. இந்த ஒரு நபர் ஆணையமோ, இந்த சஸ்பென்ஷனோ, இல்லை இந்த 10 லட்சம் நிவாரணமோ இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கான எந்த தீர்வாகவும் அமையாது. இதனுடைய வேரோட இதை புடுங்கணும், அழிக்கணும் அப்படின்னா பூர்ண மதுவிலக்கை கொண்டு வருவதை தாண்டி சம்பந்தப்பட்டிருக்கிற திமுகவுடைய பொறுப்பாளர்கள் இதுல கைது செய்யப்படணும். அவர்கள் பாரபட்சமின்றி அவன் எம்எல்ஏவா இருந்தாலும் மாவட்ட செயலராக இருந்தாலும் உடனடியாக அவர்களை விசாரித்து இதனுடைய வேரை களைய வேண்டும். அதுதான் இதுக்கு சரியான தீர்வு அமையும்.
அட சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். பைத்தியக்காரனா இருக்கிறிய. அது சரி, நீ உன்னோட மோட்டார் பைக் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம பசங்களையெல்லாம் வெளியே திறந்து விட்டுரு.
ஒரு பக்கம் தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சா வேட்டை, தமிழ்நாட்டுல கஞ்சா வியாபாரில பூரா கைது பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா நித்தம் நித்தம் கஞ்சாவை போட்டுட்டு ஒருத்தன் கண்டக்டர் அடிக்கிறான், ஒருத்தன் அருவாள் அடிச்சு வெட்டுறான், ஒருத்தன் ரோட்ல வச்சு கிரிச்சிட்டு இருக்கான், ஒருத்தன் ரோட்ல வந்துகிட்டு குரங்கு டான்ஸ் ஆடுறான், இன்னொருத்தன் போனா 2 பேர் ரோட்ல போனா வச்சு மறிச்சு வச்சு அடிக்கிறான், கஞ்சா போட்டு செயினை பறிச்சுட்டு போறான். கஞ்சா இல்லைன்னு சொல்றாங்க, கஞ்சா வேட்டை 1.0 2.0ன்றாங்க, கஞ்சா வியாபாரில கைது பண்ணி வச்சுன்றாங்க. ஆனா கஞ்சா வீதியில கிடைக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழ் சென்னையில அவினு, ஹெராயின், LSD ஸ்டாம்புன்னு சொல்லி ஸ்னேக் பைட் வரைக்கும் பாம்பை கொத்த விட்டு அதுல போதை வரைக்கும் பெரும் போதை உலகமாக சென்னை மாறிடுச்சு. இரவு நேர விடுதிகள்ல, பார்கள்ல விதவிதமான போதைகள் இங்கே அலங்கரிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயமே இல்லைங்க, 38,000 லிட்டர் கள்ளச்சாராயத்தை ஒரே நாள்ல தமிழ்நாடு காவல்துறை பிடிச்சிருச்சுங்க. மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுத்தாச்சுங்க. 38,000 லிட்டர் கள்ளச்சாராயத்தை ஒரே நாள்ல ஒழிச்ச பிறகு எப்படி கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டுல வந்தது? கள்ளச்சாராயமே தமிழ்நாட்டுல இல்லையா? ஆனா 38,000 லிட்டர் பிடிச்சாச்சான். ஆனா இன்னும் கள்ளச்சாராய மரணம் நிகழ்தான். என்னதான்டா சொல்ல வர்றீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.